சட்டி நல்லா காஞ்சதும் எண்ணெய் சேர்த்துட்டு அதில் நான் கடுகு சேர்த்துக்கிறேன். அப்புறம் வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், பூண்டு சேர்த்து நான் வதக்கிக்கிறேன். இது கூட கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை கொஞ்சம், கல் உப்பு கொஞ்சம் சேர்த்து வதக்குனா நல்லா வதங்குன்றதுக்காக கல் உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ வெங்காயம் தக்காளிலாம் நல்லா வதங்கி வருது. இதுக்கப்புறம் சுரக்காய் சேர்த்துக்கிறேன். சுரக்காய் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு இது கூட கொஞ்சம் மஞ்சத்தூள் நான் சேர்த்துக்கிறேன். மஞ்சத்தூள் சேர்த்து வதக்கிக்கிறேன். இது கூடவே தேவையான அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். ஆல்ரெடி நான் பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறதால கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு காய் நல்லா வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து வேர்க்கடலையும் தேங்காவும் அரைச்சி எடுத்துக்கலாம். வேர்க்கடலையை பல்ஸில் வச்சு அரைச்சி எடுத்துக்கோங்க. தேங்காவை அரைச்சிக்கோங்க. இப்போ நான் தேங்காய் அரைச்சதை சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு நல்லா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கிண்டி விட்டுட்டு லாஸ்ட்டாக இறக்கும்போது வேர்க்கடலை நம்ம கொர கொரப்பாக அரைச்சோம்ல, அதை சேர்த்து நல்லா கிண்டிட்டு கருவேப்பிலை கொத்தமல்லி தூவி நம்ம இறக்கிடலாம். இதை நம்ம சாதத்துக்கு, சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும்.